வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். சிறந்ததொரு சுக்கிர தினத்திலே இன்று நமக்கு மலர் மருத்துவம் பற்றி சிறப்பு சிந்தனை உரையாக அந்த மலர்களின் மகத்துவம் பற்றியும் நம்மோடு உரையாற்றுவதற்காக விஜயலட்சுமி மலர் மருத்துவ ஆலோசகர் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அம்மா அவர்கள் சேலத்தை பூர்வீகமாக கொண்டவர். மூன்று வருடங்கள் மலர் மருத்துவத்தை பற்றி சேஷாத்ரி என்ற ஆசானிடம் பயின்று தேர்ச்சி பெற்றவர். மலர் மருத்துவம் பற்றிய தன்னுடைய தேடல் இன்னும் அதிகரிக்க ராஜேஷ் கண்ணா என்னும் குருவிடம் படித்து தேர்வெழுதி தேர்ச்சி பெற்றவர். ராஜேஷ் கண்ணா அவர்கள் அறிவு நதி பிரெயினலிஸ்ட் என்ற யூடியூப் உருவாக்கி கடந்த இரண்டரை வருடங்களாக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். தேடல் எப்பொழுதுமே அதிகரிக்கும். அந்த தேடலின் விளைவாக டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி இந்தியாவின் மலர் மருத்துவத்தின் தந்தை என்னும் குருவிடம் அவருடைய புத்தகங்களை படித்து மலர் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு மக்களுக்கு இலவசமாக சேவை செய்து வருகிறார் அம்மா. இந்த மலர் மருத்துவம் தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டது என்றாலும் கடந்த பல வருடங்களாகத்தான் மிக பிரபல்யமாக முன்னேற்றம் அடைந்து வருகிறது. மக்களின் நோய் தீர்க்கும் மலர் மருத்துவம் இனி சிறப்பாக செயல்பட துவங்கும். அதன் தன்மையை உணர்ந்து, அதாவது அம்மா சொல்லுவாங்க, யாருக்கு சேர வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போதான் அந்த மலர் மருத்துவம் அவங்களை அடையும்வாங்க. அதே மாதிரி நம்முடைய குரு யாரை தெரிவு தெரிவு செய்கிறாரோ அவர்களுக்குத்தான் அந்த குரு கடாட்சம் கிடைக்கும் என்பது போல மலர் மருத்துவம் இனி சிறப்பாக செயல்பட துவங்கும். முப்பத்தெட்டு வகையான மலர் பற்றிய புரிதலை நமக்கு வழங்குவதற்காக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மலரை பற்றியும் அதன் பயனை பற்றியும் அதன் மருத்துவ தன்மையை விளக்க நமக்கு சிறப்பாக விளக்கி நம்மையும் அந்த புரிதலுக்கு உள்ளாக்கி ஒரு மருத்துவர் நிலைக்கு உயர்ந்து நமக்கு நாமே மருத்துவர் என்பதை உணர வைக்க நம்மோடு இணைந்துள்ளார்கள் அம்மா அவர்கள்.
இதை சேவையாக இலவசமாக மக்களுக்கு செய்வதால் மட்டுமே தனக்கு ஆன்ம திருப்தி கிடைக்கிறது என்கிறார் மலர் மருத்துவ ஆலோசகர் திருமதி Vijayalaksmi amma அவர்கள். நமக்கு அனைத்து மலர்களும் எப்படி நம்முடைய ஆன்மாவோடு இணைந்து நானோ டெக்னாலஜி என்னும் முறையில் அது வேலை செய்கிறது என்பதை சிறப்பாக எடுத்துரைக்க இருக்கிறார்கள் அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் ஆன்லைன் கன்சல்டேஷனும் இலவசமாக செய்து வருகிறார். இன்று Impatience என்ற மலரின் தன்மையை முதல் மலராக எடுத்து இந்த வகுப்பினை நமக்கு அந்த மலரின் தன்மை பற்றியும் அதன் பயன் குறித்தும் சிறப்பாக எடுத்துரைக்க நம்மோடு திருமதி விஜயலட்சுமி மருத்துவ மலர் ஆலோசகர் நம்மோடு இணைந்துள்ளார்கள். அம்மா அவர்களை தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்கள் அனைவரின் சார்பாகவும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா, துவங்கலாம்.
வாழ்க வளமுடன் அம்மா. அம்மா ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் பேட்ச் அவர்களின் மலர் மருத்துவம். இன்னைக்கு வந்து நாம வந்து இம்பேஷன்ஸ்ங்கிற மலரை பத்தி பார்க்க போறோம். இந்த மலரை வந்து இந்த டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. அந்த மலரை எல்லாருமே பாருங்க. ஏன்னா அந்த பார்க்கும் போதே நம்மளுக்கு அந்த இம்பேஷன்ஸோட தன்மை வந்து நிச்சயமா எல்லாருக்குமே வரும். மலர்களை பார்த்தாலே போதும், அதை எடுத்துக்கொண்டாலும் அத
அம்மா வாழ்க வளமுடன். அம்மா, அதாவது நம்ம இந்த இன்னைக்கு புதிய அன்பர்கள் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்கம்மா.
ஓகேங்க.
அதனால நீங்க அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அரி இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம இந்த Impatience மலர் விளக்கத்துக்கு போயிடலாமா? நன்றி, வாழ்க வளமுடன்.
இல்ல அதான் ஒரு அந்த அந்த மலரை மட்டும்தான் நான் இப்ப பார்க்க சொல்லியிருக்கேன். நான் ஒரு இது கொடுத்துடுறேன் நான் இப்போ. இப்ப இந்த மலர் எல்லாருமே உத்து பாத்துக்கங்க. ஏன்னா அந்த அலைக்கதிர்கள் தான் வந்து அந்த அதிர்வலையில தான் இப்ப நம்ம எல்லாருமே இருப்போம். ஏன்னா எல்லாருக்கும் இந்த மலர் இப்போ கைவசம் யார்ட்டும் இருக்காது. சோ இதை இதை பார்க்கும் போதே அந்த அலைக்கதிர்கள் வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். சோ இந்த கிளாஸை வந்து நல்லா கிளீனா கவனிக்கிறதுக்கு உண்டான அந்த தன்மையை வந்து நீங்க பெறுவீங்க. இப்ப போன வாரம் வராதவங்களுக்காக ஒரு சின்ன ரீகேப் நான் சொல்றேன். ஆஹ் இப்ப வந்து டாக்டர் பேட்ச் அவர்கள் வந்து இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து அவர் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்காரு. ஐம்பது வருடங்கள் மட்டுமே அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அந்த இடைப்பட்ட காலத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வந்து முப்பத்தி எட்டு மலர்களையுமே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்ச ஒரு இரு மாதங்கள்லயே வந்து அவர் இறந்துட்டாரு. அவரு அவர் வந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரா இருந்திருக்காரு. பாக்டீரியாலஜில வந்து ஒரு ஒரு சிறப்பான படிப்பு படிச்சிருக்காரு. குடல் சம்பந்தமான படிப்பு படிச்சிருக்காரு. ஹோமியோபதியிலையும் வந்து ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்காரு. ஆனா அவருக்கு அதுல எதுலயுமே அவருக்கு திருப்தி ஆகல. மக்களை வந்து மிக சுலபமான வழிமுறைகளை கொண்டு குணமாக்கணுங்கிற அந்த ஆசை வந்து அவருக்கு ஆஹ் இருந்துட்டே இருந்திருக்கு சின்ன வயசுல இருந்தே. அப்போ இந்த முப்பத்தெட்டு மலர்களும் வந்து ஆஹ் வெவ்வேறு காலகட்டங்கள்ல வந்து எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய மருத்துவ முறைதான் இது. அதாவது முப்பத்தெட்டு மலர்களுமே வெவ்வேறு காலங்களிலும் அனைவருக்கும் தேவைப்படும். இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வித வளத்தையும் கொண்டு வரக்கூடியது. ஒரு மருந்தை எடுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, பிரபஞ்சத்திலிருந்து ஒரு நல்ல அதிர்வலைகள் வந்து நம்ம உடம்புல சுனாமி போல உள் நுழைந்து, காற்றாற்று வெள்ளம் போல நுழைந்து வேலை செய்து நம்மளோட பிரச்சனை, நம்ம எதுக்காக சாப்பிடுறோமோ அந்த அந்த பிரச்சனையை தீர்க்குது, இந்த நோயை சரி செய்யுது. அஹ் முப்பத்தெட்டு மலர்களுமே வந்து நிகழ் க்ஷணத்துல நம் இருக்க உதவுது. ஏறக்குறைய இரண்டாயிரம் மலர்களை வந்து டாக்டர் பேட்ச் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு இந்த முப்பத்தி ஏழையும் எடுக்கிறதுக்கு. முப்பத்தி எட்டாவது மலர் வந்து ஒரு ஜுனை நீர் அப்படிங்கிற ராக் வாட்டர் அப்படிங்கிற ஒரு ம இதுதான் அவர் எடுத்திருக்காரு. முப்பத்தி ஏழு மலர்கள், ஒண்ணு வந்து தண்ணீர் தான், ஜுனை நீர் தான் அது. இந்த உலகத்துல வந்து நிறைய விதமான மருத்துவ முறை முறைகள் இருக்கு. ஆனா மனசுக்குன்னு பிரத்யோகமான இடத்தை கொடுத்து உங்க ஆன்மா சொல்ற வழியை காட்டுற மருத்துவம் வந்து மலர் மருத்துவம் மட்டும்தான். ஆஹ் இதுதான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இப்ப நான் சொல்லியிருக்கேன். போன வாரம் சொன்னதுல வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மலர்களுக்குள்ள போகலாம். ஆஹ் இப்ப முப்பத்தெட்டு மலர்களை வந்து டாக்டர் பேட்ச் அவர்கள் வந்து ஏழு குரூப்பா பிரிச்சிருக்காரு. அதாவது ஏழு சக்கராவை பேஸ் பண்ணி ஏழு குரூப்பா பிரிச்சிருக்காரு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் குரூப்பை வந்து loneliness, fear, uncertainty, over care for welfare of others, despondency and despair, over sensitive to influence, non sufficient interest in present circumstances இப்படின்னு சொல்லிட்டு ஏழு குரூப்பா பிரிச்சிருக்காரு. அதுல வந்து லோன்லினஸ் குரூப், அதாவது துரியோ சக்கரத்துல இயங்குற குரூப்ல வந்து மூணு மலர்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து Impatience. இப்ப நாம வந்து இம்பேஷன்ஸ்ங்கிற மலர் தான் பார்க்க போறோம். இப்ப வந்து அஹ் முப்பத்தெட்டு மலர்களும் வந்து நிச்சயமா எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், கட்டாயமா இருக்கணும். இதுல கலந்துக்கிறவங்க இல்ல புதுசா வந்தவங்க யார் எடுத்துக்கிட்டாலும் இல்லைன்னாலும் இந்த முப்பத்தெட்டும் நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம மனநிலையில நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். வீட்டுல அது இருந்தாலே அது தன்னோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். சோ இந்த முப்பத்தெட்டு மலர்களுமே வந்து நம்ம வீட்டுல இருக்க வேண்டியது ஒரு அத்தியாவசியம் தான்.
ஆஹ் இப்ப வந்து நாம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்து மலர்களின் வழியாக முப்பத்தெட்டு மலர்களுமே நம்ம இறைநிலையை அடைவது எப்படிங்கிறதனோட நோக்கம்தான் இந்த முப்பத்தெட்டு மலர்களுமே. சோ அதை வந்து ஒரு மருந்தை எடுக்கும் போது நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் எல்லா வளங்களையும் வந்து நம்மளுக்கு கொண்டு வரக்கூடியதா இருக்கு. இப்போ Impatience வந்து அதாவது முழு தன்மையில வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இம்பேஷன்ஸோட முழுத்தன்மை என்னன்னா வந்து நிதானம் நிதானம். ஏன்னா ஸ்பீடு ஸ்பீடுங்கிறது தான் Impatience, அதுல இருந்து நிதானம். கால தேவதையின் மலர், மன்னித்தலின் மலர், பரவசத்தின் மலர், உள்ளுணர்வை பெற்ற நிலையை கொடுக்கக்கூடிய மலர், பேர் அமைதி நிலையை கொடுக்கக்கூடிய மட மலர், பொறுமையையும் மென்மையும் கொடுக்கக்கூடிய மலர் இது. டாக்டர் பேட்ச் வந்து இந்த மலரை எங்க கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ம மலரே வந்து நம்ம இந்தியால இருந்து தான் போயிருக்கு. அதாவது ஹிமாலயாஸ்ல இருந்து போயிருக்கு. மலரோட பேர் வந்து காசி தும்பை. ஆஹ் இந்த மலர் வந்து ஆற்றோரத்துல வளரும், ஈரத்தன்மை உள்ள நிலங்கள்ல வந்து வளரக்கூடியது. இந்த செடி பார்ப்பதற்கு வந்து எப்படி இருக்கும்னா நீர் சத்தோட இருக்கிறது மாதிரி இருக்குமா. ம மத்த செடிகளை வந்து இது இது வந்து பக்கத்துல வளர விடுறது இல்ல. இதனோட தண்டு வந்து மூங்கில் செடி போல இருக்குமா. ஆற்றில் வந்து நீர் அதிகமா வரும்போது இந்த செடி வந்து அடிச்சுட்டு போயிடுது. ஆனா வேகமா வளரக்கூடியது. தண்டை சேதப்படுத்தினா உடனே வாடியும் விடுது. ஆஹ் இலைகள் வந்து பெருசாவும் ஈட்டி போலும் இருக்குது இருக்கு. கூட்டம் கூட்டமா தான் இது இருக்கும். அஞ்சு இதழ்கள் கொண்டது. ஆனா அஞ்சு இதழ் இருக்கிற மாதிரி தெரியாது. இந்த இந்த ஃபிளவரை பாத்தீங்கன்னா அஞ்சு இதழ் இருக்கிற மாதிரி தெரியாது. செடியோட உச்சியில வந்து இந்த மலர் தொங்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குமா அது. இது வந்து போலீஸ் ஹெல்மெட் போல இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் பேட்ச் அவர்கள் வந்து வர்ணிக்கிறாரு. இது மலரும் போது ஒயிட் கலராகவும் அப்புறம் பிங்காவும் அதுக்கப்புறம் பர்பிள் கலராகவும் மாறுது. அடர் பச்சை நிற இலைகள். இதுல வந்து சல்ஃபர் கண்டென்ட் வந்து இந்த மலர்ல அதிகமா இருக்கிறதுனால இதனோட விதை பாத்தீங்கன்னா புல்லட் போல வெடிக்குமா. இப்ப நம்ம பக்கத்துல போனா கூட நம்ம அதை தொடும் தொடரும் போது பட்டுன்னு வெடிக்குமா அது. இப்ப Impatience நபர்கள் எப்படி வந்து டக்குன்னு கோவப்படுவாங்களோ அந்த மாதிரி அந்த விடை விதையை நம்ம தொட போனா புல்லட் மாதிரி வெடிக்குமா அது. அஹ் வெடித்து விழும் விதை வந்து வெகு தொலைவில் சென்ற வந்து சென்று விழுந்து விழும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆஹ் அதாவது இந்த செடி இருக்கிற பக்கத்துல பாத்தீங்கன்னா வேற எந்த செடியும் செடியும் இது வளர விடுறது இல்ல. இது சுத்திலுமே வந்து இது வெகு தொலைவுல அந்த சீட்ஸ் போய் விழுகிறதுனாலயோ என்னமோ அந்த இடத்த மொத்த இடத்தையுமே வந்து இந்த Impatience செடி வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்குமா. இந்த செடியோட பக்கத்துல வந்து ஒரு முடி மாதிரி ஒரு ஒரு இது வந்து அதை சுத்திட்டு இருக்குமா, அந்த செடியை சுத்தி இருக்குமா. அடிக்கடி வந்து மேல எழும்புவது போல பாவனை செஞ்சுட்டு இருக்குமா இந்த செடி.
டாக்டர் பேட்ச் வந்து இந்த மலரை மட்டும்தான் இரண்டு தடவை வந்து ப பரிசோதனைக்கு உள்ளாக்கி இருக்காரு. இது வந்து ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிற முப்பத்தி ஒன்பதாவது காம்பினேஷன் ஒண்ணு. அதாவது டாக்டர் பேட்ச் இருக்கும் போதே முப்பத்தி ஒன்பதாவதா ஒரு காம்பினேஷன் கொடுத்திருக்காரு. அது வந்து ரெஸ்கியூ ரெமெடின்னு பேரு. அந்த ரெஸ்கியூ ரெமெடியில வந்து முதல் மலர் வந்து Impatience. இப்ப வந்து அத நம்ம ரெஸ்கியூ ரெமெடி பத்தி நம்ம கடைசியா நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஏற்படுது, அதை தொடர்ந்து ஒரு அதிர்வலை உண்டாகிறது. அது வந்து என்னிடம் குறைவான நிலையில் இருக்கிறது. அது போல மலர்களிலும் அதிர்வலை இருக்கிறது, அதனிடம் நிறைவான நிலை இருக்கிறது. அதோடு நான் சேரும் போது, அதாவது அதை நாம உட்கொள்ளும் போது நிறைவான அதிர்வலையை நானும் கிடைக்க பெறுகிறேன். அதாவது அந்த நிலைக்கு நானும் உயர்றேன் அப்படிங்கிற மாதிரி. மனுஷன் வந்து தெய்வீகமானவன் தான். ஆதி நிலையிலிருந்து வரும்போது அவனுக்குள்ள தற்காலிகமான ஒரு குறைத்தன்மை, அதாவது பலவீனம் வந்து இருக்கு. ஆனா மலர்ல வந்து முழுத்தன்மை மட்டுமே இருக்கு. குறைத்தன்மையில இருக்கும் போது மனிதன் மலரை எடுத்தால் அவனும் முழுத்தன்மைக்கு வந்துடுறான். இதுதான் கான்செப்ட். எந்த ஒரு மனநிலை நம்மளுக்கு இருக்கும் போதும் நாம அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ரெமெடி எடுத்தோம்னா நாம அந்த மலரோட முழுத்தன்மைக்கு நம்ம வந்துடுறோம். இப்போ பிரபஞ்ச ஓட்டத்திலேயே நம்ம இருந்தா நம்மளுக்கு இந்த நிலை வராது. பிரபஞ்ச ஓட்டத்துல இருக்கும்போது நம்மளுக்கு நிழல் தன்மைங்கிறதே வராது. ஆஹ் நிழல் வந்து தற்காலிகமானதுதான். மலர் ம மலர் தீர்வுகள் வந்து நம்மளோட மனதை சமநிலையில கொண்டு வந்துடுது. நாம வந்த வேலையை செய்யாம, அதாவது ஆன்மாவின் நோக்கம் நம்ம நம்மளுக்கு என்னன்னு தெரியாததுனாலதான் நம்ம வந்து மற்ற வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து உருவாகுது. மனம் பேதலிப்பு ஏற்படுது. அதுல மனம் பேதலிப்பு ஏற்படுறதுனால உடல்ல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது. ரசாயன மாற்றங்களால உடல் நோய்கள் உருவாகுது. ஆன்மா மலர்கள் வழியாக மனதையும் மனம் உடலையும் குணப்படுத்துகிறது. அதாவது மனுஷனின் புரிதலுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு மலரும் வேலை செய்யுது. நாம் ஒவ்வொருவரும் இந்த பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு அங்கம் என்பதை எப்பொழுதுமே நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கணுமா. அதை மறக்கும் போதுதான் மற்றவங்க மீது நம்மளுக்கு வந்து எரிச்சல் ஏற்படுது, கோபம் வருது, ஆஹ் ஒரு பொறாமை குணம் வருது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு அங்கம் என்பதை நம்ம மறந்திருக்கும் போதுதான் நடக்குது. நாம வந்து எப்பயுமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சேர்ந்து இருக்கணும், பட் சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த மலர்ல வந்து சல்பர், அதாவது கந்தகம் வந்து அதிகமா இருக்கிறதுனால இந்த மலர்ல வந்து ஹீல் செய்யற ஆற்றல் வந்து அதிகமா இருக்கு. ஆஹ் இப்ப வந்து அதிக ஈர்ப்பு ஆற்றல் இருக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து திருவண்ணாமலை. கந் அது வந்து கந்தக பூமி. அதனாலதான் வந்து அங்க ஈர்ப்பு ஆற்றல் அதிகமா இருக்கு. கந்தகம் வந்து மூளையுடன் சம்பந்தப்பட்டது. இவங்க வந்து இந்த இந்த சல்பர் அதிகமா இருக்கிறதுனால இந்த மலரின் தன்மையாளர்கள் வந்து புத்தி சாதுரியம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆஹ் இம் இமயமலை கூட வந்து கந்தக பூமி தான். சோ அங்கதான் dhiyanam அதிகமா கிடைக்க பெறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நிகழ்நிலையில வாழாத வரைக்கும் வந்து நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நம்மளுக்கு எந்த முன்னேற்றமுமே கிடைக்காது. அந்த நிகழ்நிலையில கொண்டு வரக்கூடிய மலர் வந்து Impatience. அது மெயினான மலர்ன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இம்பேஷன்ஸுங்கிறது ஆஹ் மூணு மலரை வச்சே டாக்டர் பேட்ச் வந்து ஒரு நாலு வருஷம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனால இம்பேஷன்ஸுங்கிறது வந்து ஒரு நிகழ்ச்சனத்துல நம்மள வாழ வைக்கிற ஒரு மலர் வந்து Impatience. ஆஹ் மனிதன் பக்குவ நிலை அடைய வந்து முதல்ல பதட்டம் இருக்கக்கூடாது இல்லையா? அதை அதை தணிக்கணும்னா Impatience தான். மனசுல நம்ம என்ன வச்சிருக்கிறோமோ அதை போலதான் நம்மளுக்கு வரக்கூடிய சந்த சந்ததியினரும் இருப்பாங்க. நம்முடைய நிழல் தன்மையில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அதனோடு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு நரகமா இருக்கும்னு சொல்லி டாக்டர் பேஸ் சொல்றாரு. அதனால பதட்டம் அதிகமா இருக்கும் போது நம்ம வந்து இந்த மலரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது டக்குன்னு கோபப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆஹ் நான் வந்து ஸ்பீடா இருக்கேன், ஆனா மத்தவங்க ஏன் ரொம்ப மெதுவா இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலைய வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம உட்காந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆஹ் இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை கொடுப்பாங்க, பட் அவங்களால அந்த வேலையை அவங்க செய்யறதை பார்த்துட்டு அவங்க பொறுமையா செய்யறதை பார்த்துட்டு இவங்களால இருக்க முடியாது. டக்குன்னு அந்த வேலையை வாங்கி தானே செஞ்சு முடிச்சுட்டு போய் உட்காந்துக்குவாங்க. இவங்க தனிமையில வந்து இருப்பாங்க, தனியாக வேலை செய்யவும் விரும்புவாங்க. இவங்க வந்து மனசுக்குள்ள வந்து டைமை பத்தின ஒரு கால் கால்குலேஷன் வந்து ஒர்க் பண்ணும்போது கூட இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதனால இவங்க முடிவுகளை அவசரமாகவும் தவறாகவும் எடுத்துடுறாங்க. இவங்களுக்கு வந்து எல்லாமே உடனே நடக்கணும் வேண்டும் அப்படின்ற மனநிலை வந்து இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு மனசு வந்து அங்க இங்க இங்க அங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களை வந்து ஈஸியா நம்ம ஹர்ட் பண்ணிடலாம். இவங்களுக்கு வந்து அந்த கியூல நிக்கிறதோ இல்ல வண்டியில போய் ஒரு வெயிட் பண்றதோ இவங்களால முடியாது. ஆஹ் இப்போ ஒரு ஃபேமிலியோட வெளியில போறோம் அப்படின்னா இவங்க முதல்ல போய் அந்த வண்டி எடுத்துட்டாங்கன்னா ஹாரன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவசரமா இருப்பாங்க இவங்க எப்பயுமே. கோவப்படம் படுவாங்க. ஆனா பழி வாங்குறதுக்கு வந்து இவங்களுக்கு அந்த மாதிரி குணம் இருக்கிறவங்க கிடையாது. இவங்க இவங்களை சு இடத்தை இவங்க இவங்க இருக்கிற சுட இடத்தை சுத்திலும் எப்பயுமே ஒரு பதட்டத்தை உண்டாக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ராக்கெட் பூஸ்டர் போல விரைவாக இவங்க செயல்படுவாங்க அப்படின்னு டாக்டர் பேட் சொல்றாரு. இவங்களுக்கு அதிக வலிமை இருக்கும். ஆஹ் இந்த மனநிலை இருக்கிற குழந்தைங்க வந்து தனியா தான் விளையாடும். வீட்டுக்கு விட்டு கூட அது வெளியில போவாது. டைமை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. வந்து பெறாமலேயே அடுத்தடுத்த அனுபவத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அதிகமாகவும் யாரிடமும் நெருங்கி பழகவும் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. இவங்களுக்கு வந்து பொறுமையின்மை, மென்மை இல்லாமை, எரிச்சல் இந்த மாதிரி எல்லாம் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு வெடிக்கும் மன ஆற்றல், எக்ஸ்ப்ளோசிவ் மைண்ட் எனர்ஜி வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
ஆஹ் இவங்களுக்கு வந்து புது புது விஷயங்களை வந்து சீக்கிரமா கத்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஆஹ் இவங்களுக்கு வந்து மூளையில நாள வெடிப்பு கூட வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பேட் சொல்றாரு. இவங்க வந்து ஒரு டேபிள் மேல உட்கார்ந்திருந்தா இல்ல ஏதோ ஒரு சேர்ல உட்கார்ந்திருந்தா கூட வந்து அந்த டேபிள் மேல தாளம் தட்டிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களா இருப்பாங்க இவங்க. ஒரு ஹோட்டலுக்கு ஒரு நாலு பேர் போறோம்னா கூட எல்லாருக்கும் முன்னாடி சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு வந்து உட்காந்துக்குவாங்க. மத்த யாருக்காகவும் அவங்க வெயிட் பண்ணணும்ன்ற அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு உணவு பழக்கம் கூட கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் இருக்கும். ஆனா அடுத்தவங்களை வந்து அதட்டி வேலை வாங்குபவரா வாங்குபவர்களாக இவங்க இருக்கிறாங்க. சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். எப்பயுமே வந்து எல்லாரையும் விட ஒரு படி முன்னால நம்ம இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அவசரமாக முடிவெடுப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு கண்டிப்பா இருக்கும் இந்த முடிவு. கண்டிப்பா இது த தவறாதான் போகும். இவங்க வந்து பரபரப்பா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து விபத்து அடிக்கடி ஏற்படும். ஆனா அதுல இருந்து கண்டிப்பா அவங்க தப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க ஸ்பீடா இருப்பாங்க. அஹ் பெண்கள் சமைக்கும் போது பாத்தீங்கன்னா அடிக்கடி சூடு படுறது, அஹ் இல்ல எண்ணெய் வந்து கொட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து பெண்கள் Impatience டைப் நபர்களா இருந்தா, நிழல் தன்மையில இருந்தா இந்த மாதிரி தவறுகள்லாம் ஏற்படும். இவங்களுக்கு வந்து மைண்ட்ல வந்து ஒரு கால்குலேஷன் இருந்துட்டே தான் இருக்கும். அஹ் கோபம் வரும், ஆனா உடனே போயிடும். ஏன்னா ஸ்பீடா இருப்பாங்க. Quick to anger quickly over அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மத்தவங்களை குறை சொல்லுவாங்க, ஆனா மத்தவங்களோட குறைய வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்காதவங்களா இருப்பாங்க. சிடு சிடுன்னு இருப்பாங்க. அதனால வந்து மத்தவங்க இவங்க கிட்ட இருந்து விலகி போ போகிற போயிடுவாங்க. ஒரு மத்தவங்களுக்கு வந்து ஒரு முறை சொன்னாலே புரியணும்னு நினைப்பாங்க. ஆஹ் எழுதுறது கூட வந்து சீக்கிரமா எழுதுவாங்க. அதனால அவங்க அவங்க கையெழுத்து பாத்தீங்கன்னா கிறுக்கலா இருக்கும். இவங்க வந்து அவசரப்படுத்திட்டே தான் இருப்பாங்க மத்தவங்க. ஆனா அதிகாரம் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து எப்பயுமே அந்த நுனி சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களா இருப்பாங்க இவங்க. இவங்களுக்கு வந்து மனம் வந்து தெளிவற்று இருக்கும். அதனால இவங்களை வந்து நம்ம ஈஸியா ஹர்ட் பண்ணிடலாம். இவங்களுக்கு வந்து அவசரம், போட்டி மனப்பான்மை இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு வந்து தயக்கம், தடை, தாமதம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இவங்க வந்து எப்பயுமே ஸ்பீடா இருக்கணும். ஆஹ் ரொம்ப ஸ்பீடா இருக்கிறதுனாலயே என்னமோ அவங்களுக்கு தவறும் மறதியும் வந்து அவங்களோட செய்யற வேலையில ஏற்படுது. ஆஹ் நடக்கிறது, ஆஹ் சாப்பிடுறது கூட வந்து ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கும். அதனால சீக்கிரமா சோர்வுற்றும் போயிடுறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு உடம்பு சரியில்லைன்னு ஒரு டாக்டர்கிட்ட போனா கூட நான் எத்தனை நாளா டாக்டர் சரியாவாங்கிறது அவங்களோட முதல் கொஸ்டினா இருக்கும். ஆஹ் நடை உடை பாவனை பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஆஹ் என்னென்ன மாதிரி ஆஹ் வியாதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து தலைவலி இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், நரம்பு வலி இருக்கும், மூளையில ரத்த கட்டி, நரம்புல அடைப்பு, அப்புறம் அடிபட்டு கரு ரத்தம் இருக்கிற இடம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம Impatience கொடுக்கலாம். தோல் அரிப்பு, மன அழுத்தம், மலச்சிக்கல், அப்புறம் அடிக்கடி வந்து யூரின் போறது, சரும எரிச்சல், உடல் சூடு, கட்டி, கடுமையான உடல் வலி, இந்த மாதிரி பிசிக்கல் ஆர் இமோஷனல் பெயின், இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நாம Impatience வந்து கொடுக்கலாம். இவங்களோட குணத்தன்மை, அதாவது இவங்க வந்து Impatience எடுத்துட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து எப்படி ஆவாங்க, அதாவது குணத்தன்மை, இவங்களோட நிறைத்தன்மை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இவங்க வந்து இன்டெலிஜென்ட் பீப்புளா மாறுறாங்க. இவங்களை வந்து இவங்க வந்து ரொம்ப உண்மையானவங்களாவும் இவங்களை வந்து நம்பகத்தன்மை வாய்ந்தவர்களாகவும் இவங்க மாறுறாங்க. எளிமையும் கருணையோட கருணையுடையவங்களாவும் இருக்காங்க. நல்ல முடி முடிவுகளும் சீக்கிரமா எடுக்கிறாங்க. ஆனா அது க நல்ல முடிவுகளை வந்து அஹ் அருமையா எடுக்கிறாங்க, நல்லா நல்ல முடிவு எடுக்கிறாங்க. ஆஹ் மத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண் ஹெல்பிங் பீப்புள்ஸா மாறுறாங்க. இவங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு ஆழ்ந்த அமைதி வந்து இருக்கு. இவங்களுக்கு மனவலி, உடல் வலி இதெல்லாம் வந்து Impatience எடுக்கும்போது நீங்குது. கவனம், பொறுமை, நிதானம் மற்றும் சுறுசுறுப்பாவும் இருக்காங்க. அமைதி புறாவா மாறுறாங்க. அதாவது எனக்குள் இருக்கும் உண்மையை உணர்ந்து கொண்டு ஒவ்வொன்றும் அழகாக லகுவாக நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள இம்மலர். ஆஹ் மன்னிக்கும் தன்மை வந்து இவங்களுக்கு அதிகரிக்குது. ஒரே நேரத்துல பழைய பல வேலைகளை செய்யக்கூடிய திறமை பெற்றவங்களா ஆகுறாங்க. மன அழுத்தம் குறையும். ஆஹ் அதனால அவங்க சந்தோஷமானவங்களா மாறுறாங்க. நாம ஒவ்வொருவரும் வந்து இந்த க்ஷணத்தில் வாழ Impatience, காலமற்ற நிலையில் பூரணமாக இருக்க Impatience, காலச்சக்கரத்தின் நுட்பம் தெரிந்து வாழ்வ வாழ்பவர்களும் Impatience நபர்கள் தான். இது வந்து ஒரு வலி நிவாரணியாகவும் செயல்படும்னு டாக்டர் வேஸ் சொல்றாரு. இவங்க வந்து சூழ்நிலைகளை வந்து கவனமா கவனிப்பவர்களாக இந்த Impatience எடுக்கும்போது மாறுறாங்க. உள்ளுணர்வு அதிகமா வர ஆரம்பிக்குது. வாழ்க்கை முழுமை அடைய நாம வந்து Impatience எடுக்கலாம். ஆஹ் முடிவெடுத்தலுங்கிற அந்த கலையில வந்து அவங்க ரொம்ப அழகானவங்களா மாறுறாங்க. ஆஹ் பத்து பேர் செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து ஒருத்தரா செய்யறதுக்கும், பத்து நாள்ல செய்யற வேலைய ஒரு நாள்ல செய்யறதுக்கும் Impatience எடுக்கலாம். ஆஹ் அதாவது வாழ்க்கையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள, வாழ்க்கையின் நுட்பத்தை தெரிந்து கொள்ள Impatience. இப்ப குழந்தை பேரு, அதாவது விந்தணுவும் அண்ட செல்லும் வந்து இணைவு இல்லாததுனாலதான் குழந்தை பேர் இல்லாம இருக்கு. அது வந்து ஒண்ணு சேர்றதுக்கு Impatience எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க வந்து நிறைய ஆக்சிடென்ட் பண்றவங்களா இருந்து பொறுமை தன்மைக்கு வராங்க. ஆஹ் அப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த எங்க நாம ஸ்பீடா இருக்கணும், எங்க ஸ்லோவா இருக்கணும் அப்படிங்கிற அந்த அவங்க வந்து அதை வாட்ச் பண்ற தன்மை வந்து அவங்களுக்கு வருது. இது meditation பண்ணும்போது ஒரு சில டைம் பதட்டமா இருக்கும்போது இந்த மலர் எடுத்துட்டு பண்ணும்போது மெடி பதட்டமும் தணியுது, மெடிடேஷனோட தன்மை அதிகரிக்குது, ம மனம் மிக ஆழ்ந்த அமைதி நிலையில் தெளிவான மனநிலையில் நம்ம meditation பண்ண முடியும். இந்த மலரை எடுத்துக்கிட்டு நம்ம மெடிஷன் meditation பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சாதகமா அமையுது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் சரி, மனச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் சரி, Impatience தான். ஆஹ் இப்போ ஒரு சிலருக்கு வந்து மன பதட்டம் இல்லைன்னா உடல் பதட்டம் வந்து இருந்துட்டே இருக்கும். இதனால தூக்கம் வரல, எனக்கு உடலும் பதட்டமா இருக்கு மனமும் பதட்டமா இருக்குன்னா Impatience எடுக்கும்போது நல்ல ஆழ்ந்த உறக்கம் வந்து வரும். ஆஹ் எல்லா செயல்களிலும் நாம செய்யற எல்லா செயல்களிலும் வந்து கவனமா செய்யணும் அப்படின்னு ஆஹ் ஒரு மனநிலை உருவாகுதுன்னா அது வந்து இம்பேஷன்ஸும் செரி பிளம்முங்கிற இன்னொரு மருந்தும் வந்து ஆஹ் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். இந்த காம்பினேஷன் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஆஹ் இவங்களுக்கு வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து இவங்க அடிக்கடி உச்சரிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆஹ் அது வந்து ஒரு சிலது நான் சொல்றேன். இதுக்கு வந்து இதுக்கு பதில் நானே செஞ்சிருக்கலாம், என்னைய என் பாட்டுக்கு விட்டுடு, என் வேலையில குறுக்கிடாத, என் வேலையை நானே பாத்துக்கிறேன், நான் சொல்றத நீ செய்யு, சீக்கிரமா செய்யு, வேகமா செய்யு, நோ எனக்கு வந்து டைமே கிடையாது, கடுப்பேத்தாத, இந்த மாதிரி வந்து வார்த்தைகள் எல்லாம் இவங்க உச்சரிக்கிறவங்களா இருக்காங்க. இதுதான் வந்து Impatience பத்தின மெயினான கேரக்டர்ஸ். உங்களுக்கு Impatience பத்தின ஒரு தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கேட்கலாம்.
அம்மா வாழ்க வளமுடன்.
ஆஹ்
இன்னும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இல்ல கேள்வி பதிலுக்கு போகலாமாம்மா?
போயிடலாமா, கேள்வி பதில் போயிடலாம்.
சிறப்பு. ஆஹ் முதல்ல வாழ்த்துறேன் உங்களை. வாழ்க வளமுடன். மிகச் சிறப்பாக Impatience மலரை பற்றி அம்மா ரொம்ப தெளிவா சொன்னாங்க. நிறைய பேரோட தலை ஆமா ஆமா நாடுற மாதிரி எனக்கு ஒரு விஷுவல் க கிடைச்சது. ஏன்னா அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க. அம்மா வாழ்த்துல இந்த Impatience மலரை பற்றிய சிறப்பாக எடுத்துரைத்த Vijayalaksmi amma அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் தன்னலம் கருதாத ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக அருட்தொண்டர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அனைவரும் தெய்வீக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.